ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோவாவில் 56ஆம் ஆண்டு இந்திய சர்வதேச திரைப்பட விழாவில் தலைவர் ரஜினிகாந்தை வந்து கௌரவிக்க இருக்கிறாங்க. தலைவர் சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் நிறைவடைந்ததை அடுத்து இது பற்றின வந்து தரமான அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்காங்க. தலைவர் வந்து சினிமாவுக்கு வந்து 50 ஆண்டுகள் ஆனதை நடிகர் சங்கம் வந்து இதுவரைக்கும் வந்து கண்டுக்கல. ஏன் தலைவருக்கு வந்து தாதா சாஹிப் பால்கே விருது கொடுத்த போது கூட அதுக்கு ஒரு விழா எடுக்கணும்னு நடிகர் சங்கத்துக்கு தோணலை. இந்திய சினிமானா இந்தி சினிமான்னு வெளிநாட்டுக்காரங்க நினச்சிட்டு இருந்த வேலையில் இந்திய சினிமானா அது ரஜினி படம்னு சொல்கிற அளவுக்கு தமிழ் படங்கள் வியாபார சந்தையை வந்து மூணு முடக்கு எல்லாம் திறந்து விட்ட பெருமை தலைவரே சேரும். மேலும் தமிழக அரசு மற்றும் சினிமாத்துறை செய்ய வேண்டியதை இன்று மத்திய அரசு வந்து தலைவரை கௌரவப்படுத்தியுள்ளதற்கு தலைவரின் ரசிகர்கள் சார்பிலும் Rajini Arumugam சேனல் சார்பிலும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. மகிழ்ச்சி.